வணக்கம். சண்டேஸ்வர நாயனார், சண்டிகேஸ்வரர் என்ற பெயர்களை கொண்ட அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருவருடைய வரலாற்றை நாம் காண இருக்கிறோம். இவர் பஞ்சமூர்த்திகளில் ஒருவர். அதாவது எம்பெருமானாகிய சிவபெருமானும் எம்பெருமாட்டியாகிய உமையம்மையும் ஆலவாயன்னாலும் அங்கேற்கண்ணியும் நடராசரும் சிவகாமியுமாகிய அவர்கள் வீதி உலா வருகிற போது முன்னே செல்கிற பஞ்சமூர்த்திகளில் இவரும் ஒருவர். இவர் கோவிலிலே இவருடைய சன்னதி எங்கே அமைந்திருக்கும் என்று சொன்னால், சிவபெருமானுடைய அந்த கருவறைக்கு அருகிலே இடதுபுறத்திலே அவருக்கு செய்யப்படுகின்ற அபிஷேகங்கள் வெளியிலே வந்து விழுகின்ற கோமுகிக்கு அருகிலே இவர் நிஷ்டையிலே அமர்ந்திருப்பார். இவரை நாம் வழிபடுகிற போது பலர் சென்று கைதட்டுவார்கள். சிலர் சில நூலை எடுத்து அந்த இடத்துல போட்டுவிட்டு வருவார்கள். உண்மையில் இவருடைய வரலாறு என்ன? இவருக்கு காது கேட்காது, அதனால் தான் நாம் கைதட்டுகிறோம் என்றெல்லாம் சிலர் சொல்லுவார்கள். அப்படியெல்லாம் இல்லை. காவிரியாற்றின் வடகரையில் மண்ணியாற்று கரை ஒன்று இருந்தது. மண்ணியாறு என்ற ஒரு பகுதி, ஒரு கிளை நதி இருந்தது. அதனுடைய கரையிலே ஒரு சிறு கிராமம். அதில் ஒரு அந்தன குடும்பத்திலே ஒரு ஞான குழந்தை ஒன்று பிறக்கிறது. அவருடைய பெயர் விசார தருமர். அந்த குழந்தை வேதமுறைப்படி கல்விகளை கற்று வந்தபோது ஒரு நாள் பசுக்களை மேய்க்கின்ற அந்த பசு மேய்ப்பாளன் அந்த பசுக்களை தன்னுடைய கையிலே இருந்த குச்சியால் அடித்து துன்புறுத்த, அதை பார்த்த இவர் வெகுண்டு அவனை விலக்கிவிட்டு, இனிமேல் நீ பசுக்களை மேய்க்க வேண்டாம், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று பசுக்களை ஓட்டி செல்கிறார். அந்த காலத்திலெல்லாம் நான் சிறுபிள்ளையாக பார்த்திருக்கிறேன். எல்லார் வீடுகளிலும் இருக்கிற பசுமாடுகளை காலையிலே அவிழ்த்து விடுவார்கள். அந்த பசுமாடுகள் வரும், அவற்றை ஒருவர் அழைத்து சென்று மேய்ச்சல் நிலங்களிலே மேய விட்டு மாலையில் கொண்டு வந்து வீடுகளில் விட்டு விட்டு செல்வார். இவர் இந்த பணியை மேற்கொண்டார். அப்படி மேற்கொண்ட போது இவருக்கு சிவபூஜையின் மீது எப்போதும் பிரியம் உண்டு. ஆதலால் ஒரு நாள் என்ன செய்தார், அந்த மண்ணியாற்றுங்கரை மண்ணை எடுத்து அதில் ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கினார். உருவாக்கியதோடு மட்டுமில்லாமல் தான் மேய்த்து கொண்டிருந்த பசுக்களை பார்க்க அந்த பசுக்கள் வந்து அந்த மண் லிங்கத்தின் மீது பால் சொரியத் தொடங்கின. இவர் ஆனந்தமாக அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் பசுமாடுகள் வீட்டுக்கு சென்றவுடன் பால் குறைகிறது என்று அதனுடைய உரிமையாளர்கள் சொல்ல, அதை ஒருவர் பார்த்துவிட்டு வந்து, விசார தர்மர் பசுக்களினுடைய பாலை மண்ணியாற்றங்கரையில் வீணே கொட்டி கொண்டிருக்கிறார் என்று சொல்ல, அது உண்மையா என்பதை தெரிந்து கொள்வதற்காக விசார தர்மருடைய தந்தை அங்கே சென்று ஒளிந்திருந்து பார்த்தார்.
சிவலிங்கத்தின் மீது அவர் அபிஷேகம் செய்த பால் ஆறாக பெருகி ஓட கோபம் கொண்ட தந்தை வந்து கையிலே ஒரு பிரம்பெடுத்து தன்னுடைய மகனென்றும் பாராமல் அடிக்கத் தொடங்கினார். ஆனால் சிவபூசையில் ஈடுபட்டிருந்த விசாரதர்மருக்கு அந்த அடி ஒன்றும் விழுந்ததாக தெரியவில்லை. இதனால் மேலும் கோபமுற்ற அவருடைய தந்தை, இந்த சிவலிங்கத்தை வைத்து கொண்டுதானே இவன் இந்த விளையாட்டு காட்டுகிறான் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய இடது காலால் சிவலிங்கத்தை உதைத்தார் உதைத்தார் சிதைத்தார். இதை பார்த்தவுடன் வெகுண்டு எழுந்து கோபம் கொண்ட விசாரதர்மர் தன் தந்தை என்றும் பாராமல் அங்கிருந்த ஒரு குச்சியை எடுக்க அது மழு ஆயுதமாக கோடாரியாக மாற தன் தந்தையினுடைய இரண்டு கால்களையும் சீவி எறிந்தார். அவர் அலறியபடி கீழே விழுந்தார். இதனை கண்ட சிவபெருமான் தனக்காக, தன் பூசைக்காக, தன் தந்தை என்றும் பாராமல் இந்த சிறுவன் இந்த செயலை செய்திருக்கிறாரே என்று சொல்லி தானே அவரை மகனாக தத்தெடுத்து கொண்டார். அந்த விசார தர்மர் தான் சண்டிகேஸ்வரர். அதனால்தான் எம்பெருமானுக்கான உணவு, உடை போன்ற பொருள்களை எல்லாம் ஆராய்ந்து இவர் பார்த்து அவருக்கு கொடுப்பதாக நாம் கோவிலில் ஒரு வழக்கத்தை வைத்திருக்கிறோம். அதோடு மட்டுமில்லை, சண்டிகேஸ்வரருக்கு சிவபெருமானை பட்டம் கட்டுவதாக சிற்பங்களை நீங்கள் பார்க்கலாம். அதாவது திருவையாற்றிலே இந்த சிற்பத்தை நான் பார்த்திருக்கிறேன். அதே போல் நீங்கள் தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு செல்லுகிற போது உள்ளே நுழைகிற போது வலது பக்கத்திலே மிக பிரம்மாண்டமான சிலை இருக்கிறது. அதிலே சண்டிகேஸ்வரருக்கு சிவபெருமான் பட்டம் கட்டுகிற காட்சி இருக்கும். கங்கை கொண்ட சோழபுரத்திலும் உண்டு. சோழர்கள் காலத்தில் சண்டிகேஸ்வரர் மிக முக்கியமான கடவுளாக கருதப்பட்டார் என்பதை பார்க்கின்றோம். இவர் ஏன் இவரிடத்தை சுற்றி வருகிற போது கைதட்டுகிறோம், நூல்களை எடுத்து போடுகிறோம் என்றால், கோவிலை பூட்டிவிட்டு அந்த சாவியை இவரிடத்திலே வந்து தான் கொடுப்பார்களாம். அதாவது கோவிலுடைய சொத்துக்கள் முழுவதுக்கும் பொறுப்பு இவர்தான். அதனால்தான் நாம் கோவிலிருந்து வெளியிலே வருகிற போது நாம் எதையும் கொண்டு போகவில்லை என்று காட்டுவதற்காகத்தான் கையை எப்படி ஒன்றுமில்லை என்று காட்டுவதற்காக அப்படி கைதட்டுவதாக சொல்லுவார்கள். இருந்தாலும் கூட கைதட்டி ஓசை எழுப்பினால் இவருடைய நிஷ்டை கலையும் என்றும் சொல்லுகிறார்கள். சில பேர் ஒரு நூலை மட்டும் எடுத்து போடுவார்கள். அவருக்கு பொன்னாடை பொருத்துவதைப் போல ஒரு நம்பிக்கை அது. இத்தகைய பெருமிகுந்த இவருடைய வரலாறு தான் சண்டிகேஸ்வரர் வரலாறாக பெரிய புராணத்திலும் சொல்லப்படுகின்றது. சண்டேஸ்வர நாயனார் தான் சிவபெருமானுடைய மகனாக இன்றைக்கும் போற்றப்படுகிறார். கோயிலுக்கு சென்றால் குழந்தைகள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். சண்டேஸ்வர நாயனாருடைய உருவத்தையும் பார்த்து வழிபடுங்கள். நல்ல செய்திகளை நாளும் சந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.